Hi friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி சாஃப்டான சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ மாவு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெஜிடபிள் குருமாவுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, ஏலக்காய். இன்றைக்கி நான் வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் எடுத்திருக்கேன். நம்ம பீன்ஸு, பட்டாணி, காலிஃப்ளவர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் வறுபட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலாவுக்கு என்னென்ன எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் மல்லி, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் கசகசா, கொஞ்சம் முந்திரி பருப்பு. இதெல்லாம் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு, நம்ம குருமா எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சதெல்லாம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம். காய்கறி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நமக்கு தேவையான அளவு உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். இந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு அதை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் விசில் வந்தோடனே ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இறக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூடான குருமா எவ்வளோ டேஸ்ட்டாக ரெடியாக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், சப்பாத்தியில் நல்லா நெய் தடவி ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி பண்ணலாம். நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்தோடனே அதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்தோடனே எடுத்துக்கலாம். இப்போ சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டான சப்பாத்தியும் சூடான குருமாவும் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்னால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோடு நம்ம மீட் பண்ணலாம். பை.